அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்குனி உத்திர நாளில் முருகன் கோயில்களில் விழா கோலம் பூண்டு காணப்படுங்க. இந்த நாளில் முருகன் வழிபாடு செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. இந்த ஆண்டு பங்குனி மாதம் பௌர்ணமி பன்னெண்டாம் தேதி வந்தாலும் கூட பங்குனி உத்திரமானது பதினோராம் தேதியை கொண்டாடப்படுது. முருகனின் கோயில்களில் கொடியேற்றப்பட்டு இந்த விழாவானது சிறப்பாக கொண்டாடப்படுங்க. இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரத்தை எப்படி வழிபடுவது, எப்படி கொண்டாடுவது, எப்படி விரதத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி உத்திர நட்சத்திரத்திற்கு அதிக மகத்துவம் உண்டுங்க. இந்த திருநாளில் தான் மிக அதிகமான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றுள்ளதாக சொல்லப்படுது. பன்னெண்டாவது மாதமான பங்குனியில் பன்னெண்டாவது நட்சத்திரமான உத்திரம் இடம்பெறும் புனித நாளை தான் நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பங்குனி உத்திர நாளில் தமிழகத்தில் பல்வேறு கோயில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறுங்க. குறிப்பாக முருகன் கோயில்கள் மற்றும் சிவன் கோயில்களில் இந்த நாள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். கோயில்களில் திருக்கல்யாணம், அபிஷேகம், தீபாராதனை போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்துமே ரொம்பவும் சிறப்பாகவே நடைபெறும். பங்குனி உத்திரம் என்பது தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாள் என்பதால் இதனை திருமண தடை நீக்கும் விரதமாக பக்தர்கள் அனைவருமே கொண்டாடப்படுறாங்க. பங்குனி உத்திர விரதத்தை யார் வேணுமானாலும் இருக்கலாங்க. சிறுவர்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் அனைவருமே இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த நாளில் பக்தர்கள் பலரும் முருகனுக்கு காவடி எடுக்கும் வழக்கமாகவே இருக்குங்க. இந்த நாளில் திருப்பதியில் உள்ள புஷ்கரணி உள்ளிட்ட புனித குளங்களில் நீராடினால் மறுபிறவி ஏற்படாது என பத்ம புராணமும் சொல்லப்படுது. இந்த பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாக சொல்லப்படுறோம். தமிழ் மாதங்களில் பன்னெண்டாவது மாதமாகிய பங்குனியும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பன்னெண்டாவது நட்சத்திரமாக வரும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளான பங்குனி உத்திர திருநாள் முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வழிபாட்டு நாளாக சொல்லப்படுறோம். ஆனால் இது சிவன், பெருமாள், சுவாமி ஐயப்பன், தர்மசாஸ்தா என அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு தெய்வீக அருளை பெறுவதற்கான அற்புதமான நாளாக சொல்லப்படுது. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது சைவ கடவுளாகிய முருகனுக்குரிய சிறப்பு விரத தினமாக கொண்டாடப்படுறோம். இது பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரம் தினமாகும். தமிழ் மாதங்களில் பன்னெண்டாம் மாதம் பங்குனி நட்சத்திரங்களில் பன்னெண்டாம் நட்சத்திரம் உத்திரம். எனவே பன்னெண்டு கை வேலனுக்கு சிறப்பான தினமாக கொண்டாடப்படுறோம். அநேகமான முருகன் கோயில்களில் இந்த தினத்தில் வருடாந்திர திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறும். அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வணங்க வேண்டும். அன்று முழுவதுமே கந்தசஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் போன்ற நூல்களை படிக்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. வேலை இருக்கிறவங்க ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை நாள் முழுக்க உச்சரிக்கலாம். இதன் மூலம் நமது மனமானது இறைவனையே நினைத்த வண்ணம் இருக்குங்க.
அதனால் மனம் ரொம்பவும் செழிப்படையும். அன்று ஒரு வேளை மட்டுமே உணவு உண்டு விரதம் இருக்க வேணும். வயதானவங்க, உடல் நலம் பாதிக்கப்பட்டவங்க பால், பழம் போன்றவற்றை சாப்பிட்லாம். நாள் முழுக்க விரதம் இருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து விரதத்தை நம்ம நிறைவு செய்யலாம். அருகில் உள்ள முருகன் கோயில்களுக்கு சென்று வழிபடலாம். அருகில் முருகன் கோவில் இல்லை அப்படின்னா சிவன் அல்லது பெருமாள் கோவிலுக்கும் நம்ம செல்லலாம். பல தெய்வங்களோட திருமணம் நடந்த நாள் தான் பங்குனி உத்திரம். அதனால் பங்குனி உத்திரம் விரதம் இருந்தால் திருமணம் நடக்கும் என்ற நம்பிக்கை அனைவரிடமே நிலவுகுதுன்னு சொல்லலாங்க. குறிப்பாக இந்த நாள் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக சொல்லப்படுது. இந்த பங்குனி உத்திரத்தில் நம்ம மறக்காம இதை செய்தால் நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த பங்குனி உத்திரத்துக்கு முதல் நாளே வீட்டை சுத்தப்படுத்தி வைத்து கொள்ள வேணும். இந்த சுப தினத்தினுக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு சுத்தமாக்கி விளக்கு ஏற்றி பூஜை செய்ய நம்ம தொடங்கலாங்க. திருமணம் நடக்க வேணும் என நினைக்கிறவங்க இந்த நாளில் முருகனை நினைத்து விரதத்தை மேற்கொள்வதோடு ஒரு ஜாக்கெட் பிட் துணி, மஞ்சள் பூ, குங்குமம், வெற்றிலை பாக்கு, ஒரு தேங்காய் வைத்து அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று சுமங்கலி பெண்களுக்கு நம்ம கொடுக்கலாங்க. உங்களால் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கும் கூட இதை கொடுக்கலாம். திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆணோ அல்லது பெண்ணோ அவங்க கையால் கொடுப்பது ரொம்பவும் சிறந்தது. நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருட்களை சிறு சிறு பைகளில் போட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டு விட்டு அதை கொடுப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருங்க. திருமண முயற்சியில் இருக்கும் இளைஞர்கள் கொடுக்க முடியல அப்படின்னா அவரோட தாய், தந்தை அல்லது உடல் பிறந்தவர்களோ மற்றவர்களுக்காக நம்ம அதை வாங்கி கொடுக்கலாங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு சில கோயில்களில் தீர்த்தவாரி நடைபெறும். மக்கள் ஏரி, குளம், ஆறு, கடல் போன்ற இடங்களில் புனித நீராடி புண்ணியத்தை பெறுவாங்க. மாசி மகத்தன்று கும்பகோணத்தில் உள்ள மகாமகம் குளத்தில் மக்கள் புனித நீராடி செல்வது ரொம்ப வழக்கம்னு சொல்லப்படுது. முருகன் வழிபாட்டுடன் தொடர்புடையது இந்த காவடி ஆட்டம். பால் காவடி, பன்னீர் காவடி, சர்ப்ப காவடி, சந்தன காவடி, மச்சக்காவடி, தேன் காவடி, தயிர் காவடி, ரத காவடி என பல வகையில் பக்தர்கள் காவடி எடுப்பது வழக்கமாகவே இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாளானது ஏப்ரல் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை அமையிறதுங்க. ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் ரெண்டு ஏழு மணிக்கு துவங்கி ஏப்ரல் பதினோராம் தேதி மாலை நாலு பதினோரு மணி வரைக்கும் இந்த உத்திரம் நட்சத்திரம் அமை அமையிறதுன்னு சொல்லப்படுது. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் அப்படிங்கிறதுனால உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் பதினோராம் தேதியை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்து நம்ம கொண்டு விரதம் இருக்க வேணுங்க. பங்குனி உத்திர நாளில் முக்கியமான விஷயங்களை நம்ம செஞ்சால் அவருடைய அருள் முழுவதுமே நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லப்படுது. பங்குனி உத்திர நாள் இன்னைக்கு கோவிலுக்கு சென்று சிவன், பார்வதி அல்லது முருகன் தெய்வானையை வழிபட வேண்டும். அங்கு நடக்கும் திரு திரு கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்வதால் செல்வ வளம், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தெய்வீக அருள் ஆகியவை கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. கோயில் சென்று இறைவனின் நாமங்களை ஜெயிப்பது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. பங்குனி உத்திர நாளில் கோவில்களில் நடக்கும் அபிஷேகத்திற்கு வேண்டிய பால், தேன், தயிர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாங்க. இதனால் தெய்வங்களோட மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்களை அள்ளி கொடுப்பார்னு சொல்லப்படுது. தெய்வ அபிஷேகங்கள் செய்வதனால கர்மாக்கள் பாவங்களில் இருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத ஒரு நிலையும் நமக்கு ஏற்படக்கூடும்னு சொல்லப்படுது. பங்குனி உத்திரம் அன்று காவடி எடுப்பது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. முருகனுக்கு காவடி எடுக்கிறதுனால முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற முடியும். தெய்வ சிந்தனையுடன் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு தோளில் காவடி எடுத்து வர்றதுனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் மன சுமைகள் அனைத்துமே முருகப்பெருமான் போக்கி விடுவார் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. பங்குனி உத்திரம் அன்று உணவை தவிர்த்து விரதம் இருந்து முருகனை நோக்கி மந்திர ஜபம் செய்வது, தியானம் செய்வது ஆகியவற்றை செய்வது ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. இதனால் உடலும் மனமும் தூய்மையாகி நம்மால் தெய்வத்துடன் நெருங்கிய தொடர்பையை ஏற்படுத்தி கொள்ள முடியும். தெய்வீக அருளால் கடந்த காலங்களில் செய்த தவறுகள் அனைத்துமே மன்னிக்கப்படணும்னு சொல்லப்படுது. பங்குனி உத்திரம் அன்னைக்கு கோவில்களில் நடக்கும் பூஜைகளுக்கு பூ, பழங்கள், தேங்காய், விளக்கு ஆகியவற்றை நம்ம வாங்கி கொடுக்கலாம். இது இறைவனை சரணடைவதை குறிப்பதாக சொல்லப்படுது. அதே போல் ஏழைகளுக்கு உணவு, உடை, தேவையான பண உதவி ஆகியவற்றை நம்ம செய்யலாம். இதனால் நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள் அனைத்துமே குறையும்னு சொல்லப்படுது. இந்த நாளில் மந்திர ஜபங்கள் செய்வது, நம்மளுடைய புனித நூல்களை வாசிப்பது, தெய்வீக கதைகளை கேட்பது புண்ணியமானதாக சொல்லப்படுது. குறிப்பாக திருப்பாவை, திருவெம்பாவை, கந்த புராணம் உள்ளிட்ட தெய்வீக நூல்களை நம்ம படிக்கலாங்க. குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குறிப்பிட்ட தெய்வத்திற்குரிய மந்திரங்களையும் நம்மளால் ஜெயிக்க ஜபிக்கலாம். இந்த பங்குனி உத்திரத்தை ஏன் இவ்வளோ முக்கியமாக கொண்டாடுறாங்க அப்படின்னா, சிவன் மற்றும் பார்வதி, ராமர் மற்றும் சீதை, முருகன் மற்றும் கார்த்திகேயா, தேவசேனா மற்றும் ரங்கநாத விஷ்ணு மற்றும் ஆண்டாள் ஆகியோரோட திருமணங்களை நினைவுபடுத்தும் வகையில் தான் இந்த இது ஐயப்பனின் வெளிப்பாடாகவும் உள்ளது. அதனால தான் இந்த நாளில் பங்குனி உத்திரமானது சிறப்பாகவும் கொண்டாடப்படுறாங்க. இந்த பங்குனி உத்திரத்தில் நம்ம விரதம் இருந்து வழிபடுறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும்னு சொல்லப்படுது. பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரம் வரும் நாள் பங்குனி உத்திரமாக கொண்டாடப்படுறோம். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் இந்த பங்குனி உத்திர நாளில் சிவபெருமானுக்கும் உமை அன்னைக்கும் அபிஷேக ஆராதனை செய்து தூப தீப நைவேத்தியங்களை செய்து முடிக்க வேணும். ஒரு தம்பதியினரை அழைத்து வந்து அவங்களுக்கு பூஜை செய்து தாம்பூலத்தில் புடவை வேட்டி வைத்து கொடுக்கறது ரொம்பவும் சிறந்தது. வயிறு நிரம்ப அன்னம் படைக்க வேணும். சிவபெருமானையும் பார்வதி தேவியும் திருமண கோலத்தில் மனதில் நினைத்து தியானம் செய்ய வேணும். விரதத்தின் போது மௌனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. இப்படி செய்யறதுனால நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். திருமண தடை உள்ளவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நிகழ்ச்சிகள் நடைபெறவும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோவில் பங்குனி உத்திரத்தில் எப்படி விரதம் இருக்கணும், பங்குனி உத்திரத்தில் என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்கள் தரும் வகையில் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. All views, thank you.